பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள பூ மார்க்கெட்டில் வரத்து அதிகரிப்பால் அதிகப்படியான பூக்கள் விற்பனைக்கு வந்துள்ளது. பல்வேறு மாவட்டங்கள், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து லாரிகள் மூலம் பூக்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக மல்லிகைப்பூ ஒரு கிலோ ஆயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், முல்லைப்பூ ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும், ஜாதிப்பூ ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கனகாம்பரம் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரையிலும், அரளிப்பூ இருநூறு ரூபாய்க்கும், சாக்லேட் ரோஸ் நூற்று அறுபது ரூபாய்க்கும், பன்னீர் ரோஸ் நூற்று இருபது ரூபாய்க்கும், சாமந்தி நூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மலர் சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ மல்லிகைப்பூ மூன்றாயிரம் ரூபாய்க்கும், முல்லைப்பூ இரண்டாயிரம் ரூபாய்க்கும், பிச்சி மற்றும் மெட்ராஸ் மல்லி ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த வாரம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையான மல்லிகை இருமடங்கு விலை உயர்ந்துள்ளது. பொங்கல் பண்டிகையின் போது பூக்களின் விலை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையையொட்டி புத்தாடை வாங்க சென்னை வண்ணாரப்பேட்டையில் ஏராளமான மக்கள் குவிந்தனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பண்டிகை காலம் என தெரிந்தும் போலீசார் முறையான முன்னேற்பாடுகளை செய்யாததே இதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் கால்நடைகளின் அலங்கார பொருட்கள் விற்பனை அமோகமாக நடைபெற்றது. வரும் பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட உள்ளதால் சாட்டைகள், மணிகள் விற்பனைக்காக தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை விவசாயிகள் தங்களது கால்நடைகளுக்கு ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர்.